Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேளையில் எத்தனையோ பிள்ளைகளுக்கு பல வகையான கேள்விகள் உண்டு. எனக்கு ஏன் இந்த பிரச்சனைகள், ஏன் என்னுடைய குடும்பத்துல பிரிவினைகள், எதற்காக இந்த பாடுகள், எதற்காக இந்த தடைகள், ஏன் போகிற இடத்துல எல்லாம் தோல்வியை சந்திக்கிறோம், எதற்காக இந்த வியாதிகள், எதற்காக இந்த வறுமைகள், எதற்காக இந்த பற்றாக்குறைகள், எதற்காக இந்த கஷ்டங்கள்னு சொல்லி பல வகையான கேள்வியில் அமர்ந்திருக்கும் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களை பார்த்துதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாய் ஒரு வசனத்தை அனுப்புகிறார். அந்த வசனத்தை வாசித்து பாருங்க, உங்களுடைய கேள்விக்கு ஒரு பதில் கிடைக்கும். வாசிக்க கேட்போமா? தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை பாருங்க. ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அவர் கேட்கிற வார்த்தை பாருங்க, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் சிங்கங்களின் வாய்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? இன்னைக்கு கர்ஜிக்கிற சிங்கங்களிடத்தில் நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறீங்களா? அநேக வாய், அநேக நாவுகள் உங்களுக்கு விரோதமா எழும்பிட்டு இருக்குதா? பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறீங்களா? கண்ணீரை சந்தித்துக் கொண்டிருக்கிறீங்களா? அநேக கேள்விக்குறியோட உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய கேள்விக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா பதில் கொடுக்கிறார்? நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்க வேண்டும். உங்க பிரச்சனை மாறணுமா? இடைவிடாம ஆராதனை பண்ணுங்க. உங்க கண்ணீர் துடைக்கப்படணுமா? இடைவிடாம ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய வியாதி மாறணுமா? உங்க வறுமை மாறணுமா? உங்க சந்தோஷம் இல்லாத சூழ்நிலை மாறணுமா? ஆறுதல் இல்லாத சூழ்நிலை மாறணுமா? எல்லா கஷ்டமும் மாற வேண்டும் என்று சொன்னால் தானியேல் செய்தது போல என்ன செய்தார் தெரியுமா? அதே தானியேல் 6ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை பாருங்க. தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே, எருசலேமுக்கு நேராக வீட்டுக்குள்ள போய் மேல் வீட்டு அறையை பூட்டிட்டு பரத்துக்கு நேராக கண்களை எடுத்து பார்க்கிறார். அடுத்தது பாருங்க, தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். ஜெபமும் ஸ்தோத்திரமும் அந்த சிங்கங்களுடைய வாய்கள் கட்டப்பட்டிருந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க ஜெபித்து பாருங்க, இடைவிடாம ஜெபிச்சு பாருங்க. இடைவிட்டீர்களானால் உள்ளே உங்களுடைய பிரச்சனைகள் வந்து பூந்துரும், கண்ணீர் வந்து பூந்துரும், நிந்தை வந்து பூந்துரும். எந்த கேப்பும் கொடுக்காம மூன்று வேளையை கர்த்தராகிய தேவனை நோக்கி துதித்துக் கொண்டே இருங்கள். நீங்க பண்ணுகிற ஜெபமும் நீங்க ஆராதனை செய்கிற ஆராதனையும் நீங்கள் முழங்கால்ல இருக்கிறத கர்த்தர் பார்ப்பாரானால் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எல்லா கர்ஜிக்கிற சிங்கங்கள் வாய்களையும் கர்த்தர் கட்டுவார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த வேத வசனத்தின் பிரகாரம் கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற சத்துருடைய வாய்களை கட்டுவாராக. கர்த்தர் இந்த வேத வசனத்தின் பிரகாரம் உங்களை ஆசீர்வதித்து காத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.